ஒரு வழியாக லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்தையும் முடிச்சு ஒருத்தவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, ஒருத்தவங்கள ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. ரெண்டு பேருக்கும் டாட்டா பை பை சொல்லிட்டு கதவை இழுத்து மூடியாச்சுங்க. நல்ல டிவியில் ஒரு இளையராஜா ஆல்பம் போட்டுட்டு தூங்கலாம் போலங்க. வீட்டு வேலை செய்ய போகிறேன். காலத்தை பாருங்கள், காலேஜ் படிக்கும்போது இளையராஜா ஹிட்ஸ் காதில் ஹெட்செட்டோட போட்டு கேட்டுட்டு அப்படியே ஒரு சூப்பரான தூக்கம் தூங்குவோம். இப்போ அப்படி கிடையாது. இளையராஜா ஹிட்ஸ் போட்டுட்டு வீட்டு வேலை செஞ்சுட்ருக்கேன். ஜாமான் கழுவுறது, துணி மடிக்கிறது, குக் பண்ணுறது, வீடு பெருக்கிறது அப்படின்ட்டு. இந்த வீக்கெண்டு ஃபுல்லாக சமையல் செய்ய வச்சு கொடுமைப்படுத்திட்டாங்க. அதனால எனக்கு திங்கக்கிழமை பிரேக் வேணும்ப்பா, நான் சமைக்கலாம் மாட்டேன் அப்படின்னு. மத்தியானத்துக்கு எனக்கு ஒரு வெள்ளை பிரியாணி ஆர்டர் பண்ணி கொடுங்கன்னு என் ரோட்டுக்கார் ஆஃபீஸ்லேருந்தே ஆர்டர் பண்ணிட்டாரு. மதியம் குக்கிங் கட்டு. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணுவேங்க. அதில் வந்து கொஞ்சம் இந்த வெயிட் லாஸ் டிப்ஸ் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எப்படி நீங்கள் எண்பத்தி ஒம்பது கிலோலேருந்து எழுபத்தொம்பது கிலோ வந்தீங்க அப்படின்ட்டு. அதுவும் பின்ன க்ரோ க்ரோசரி பட்ஜெட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து வீக்லி வீக்லி எவ்வளோ செலவாகும்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீக் எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்ட்டு லாங் வீடியோவில் சொல்.